என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி உனக்கு ஒரு பேரின்ப செய்தியை கொண்டு வந்துள்ளேன். என்று நீ என் வாக்கினை கேட்டு உண்மையாக நடந்து கொள்ள ஆரம்பித்தாயோ, உனக்கு எல்லையில்லா நல்ல விஷயங்களை இந்த கருப்பண்ணசாமி கொடுக்கப் போகின்றேன். உனக்கு இவை கிடைக்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நான் சொல்வதை தினமும் நீ கடைபிடிக்க வேண்டும். உன் இல்லத்தில் அப்படி நீ ஒரு முறை கடைபிடித்து விட்டால் என்னுடைய செல்ல பிள்ளையே, நீ கேட்டது, நினைத்தது, ஆசைப்பட்டது அனைத்துமே ஒவ்வொன்றாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. ஒவ்வொரு நாளும் உனக்கு சந்தோஷ நாளாக மாறப்போகின்றது. ஏனென்றால் இதற்கு முன் என்னுடைய செல்ல பிள்ளை நீ காலையில் எழுந்ததை விட எதையாவது நினைத்து கொண்டு கவலையில் எழுந்ததுதான் அதிகம். நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லியவர்கள், உயிருக்கு உயிராக இருந்தவர்கள், என்றும் உன்னை பிரியாது இருப்பேன் என்று சொன்னவர்கள், உனக்கு வாக்கு கொடுத்தவர்கள், உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று அன்பாய் பேசி பொய்யாய் உறவாடிய நபர்களால் ஒவ்வொரு நாளும் என்னுடைய செல்ல பிள்ளையானது மரண வலியை சுமந்து கொண்டு வந்தது எனக்கு தெரியாமல் இல்லை. என் தங்க பிள்ளையே, நான் பார்க்க முடியாத அளவிற்கு நீ வருத்தப்பட்டது போதும். இனி உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்க இந்த கருப்பண்ணசாமி வாய்ப்பு தருகிறேன். நீ நினைத்ததை கேட்டதை கொடுக்கிறேன் என்று சொல்லி என்னுடைய செல்ல பிள்ளைக்கு ஆறுதல் சொல்ல வந்திருக்கின்றேன். சொல்வது மட்டுமல்ல, என்னுடைய செல்ல பிள்ளைக்கு நல்லது செய்யக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. ஆனால் நீதானே கேட்டாய், நியாயங்கள் தர்மங்கள் என வாழ்பவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கிறீர்கள். ஆனால் தர்மத்தை தடையாக நினைத்து அதர்மம் செய்பவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கிறீர்கள் என்று. என்னுடைய தங்க பிள்ளையானது என் மீது வருத்தத்தில் அதிகமாகவே இருக்கின்றது எனக்கு புரிகிறது. என்னை கண்ணீர் வடிக்க வைத்தவர்கள், என்னை கஷ்டப்படுத்தி துரோகம் செய்தவர்கள், ஏமாற்றியவர்கள் என அனைவருமே சந்தோஷமாக வாழ்கிறார்கள். ஆனால் நல்லது செய்ய வேண்டும், அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது, கெடுதல் செய்யக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது என நான் நேர்மையாக வாழ்ந்தேன். அப்பாவியாக இருக்கும் என் வாழ்வில் எந்த ஒரு மாற்றமும் இன்னும் கடுகளவு கூட ஏற்படவில்லையே என என்னுடைய செல்ல பிள்ளை மிக பெரிய வருத்தத்திலும் மிக பெரிய சோகத்திலும் இருக்கிறது தெரிகிறது. இன்று இந்த வாக்கினை நீ கேட்க காரணம் என்ன தெரியுமா?
உன்னுடைய நேர்மை, உன்னுடைய நல்ல குணம், உன்னுடைய உண்மையான அன்பு, அதனால்தான் இந்த வாக்கினை உன்னை நான் கேட்க வைத்து உன்னுடைய கஷ்டத்தில் நான் துணை வருவேன், உன் கஷ்டத்தை நான் சரி செய்வேன். உன் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நான் உனக்கு சரி செய்து கொடுப்பேன். உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவேன். இப்பொழுது நான் சொல்வது மட்டுமல்ல, செய்யவும் போகிறேன். ஏனென்றால் என் செல்ல பிள்ளையே, படாத துன்பங்களையும் படாத கஷ்டங்களையும் அனுபவித்து விட்டாய். இனி என் வாழ்க்கை நான் ஏன் வாழ வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறாய். இந்த உலகத்தில் உன்னை சுற்றி பல உறவுகள் இருக்கின்றார்கள். உனக்கு உதவி செய்ய எவரும் இல்லை என்று நீ வருத்தப்படுவதும் இந்த கருப்பனுக்கு புரியாமல் இல்லை. அந்த வருத்தத்தால் உன் வாழ்க்கை மாறவே மாறாது என்று முடிவுக்கும் வந்துவிட்டாய். ஆனால் என் செல்ல பிள்ளையே, நான் சொல்வதை கேள். ஒவ்வொரு தருணத்திலும் நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் இது மட்டும்தான். அது என்ன தெரியுமா? நம்பிக்கை. நம்பிக்கை என்ற ஒரு ஆத்மார்த்தமான விஷயத்தை உனக்குள் நீ கவனம் செலுத்த வேண்டும். அந்த நம்பிக்கைதான் நாளைய மாற்றம் ஏற்பட காரணமாக போகிறது. அதுவும் யாருக்காக இழந்திருக்கிறாய் தெரியுமா? பொய்யாய் உன்னை நேசித்தவருக்காக, பொய்யாய் உன் மீது அன்பு காண்பித்தவருக்காக, பொய்யான வாழ்க்கையை வாழ்பவருக்காக உன் தைரியத்தை நீ இழந்து இருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, உண்மையாக இருப்பவர்கள்தான் தைரியமாக இருக்க வேண்டும், கோபமாகவும் இருக்க வேண்டும். கஷ்டத்தில் இருந்தாலும் நமக்கென்று ஒரு தன்மானத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆனால் உண்மையான உறவுக்காக நாம் பயத்தை கூட வளர்த்து கொள்ளலாம், அவர்களுக்கு அடிமையாக கூட இருக்கலாம். ஒருபோதும் பொய்யாக நேசிப்பவர்களுக்கு கடுகளவு கூட நீ பயம் கொள்ளக்கூடாது. அவர்கள் வாழ்க்கையில் வர வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. வாழ்க்கையில் இவர்கள் உயர்ந்த நிலைக்கு சென்று விடுவார்கள் என்ற பொறாமை கூட அல்ல, பெருமை கூட அல்ல, அவர்கள் கூட பழகவும் கூடாது. இதுதான் செல்ல பிள்ளையே நான் சொல்ல வருவது. பொய்யான நபருக்காக வீணாக கண்ணீர் வடிக்காதே. பொய்யான உறவுகள் வேண்டும் என்று வாழ்க்கையில் விரதம் இருக்காதே. பொய்யான நபர் வேண்டும் என என்னிடம் திரும்பவும் திரும்பவும் வந்து கேட்காதே. ஏன் தெரியுமா? உன் அப்பன் கருப்பண்ணசாமிக்கு தன்னுடைய செல்ல பிள்ளையின் வாழ்க்கை பள்ளத்தில் தள்ளப்படுவதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
என்னுடைய கரங்களால் தவறான நபர்களை உன்னை நான் எப்படி கொடுப்பேன்? நீ ஒரு அப்பனாக இருந்தால் உன்னை ஏமாற்றுபவர், வருங்காலத்தில் உன்னை சரியாக பார்த்து கொள்ளாதவர், உன்னை சரியாக கவனித்து கொள்ளாதவர், தவறான நபர் என்று தெரிந்தும், அவர் உனக்கு பொருத்தமில்லாத நபர் என்று தெரிந்தும் ஒரு அப்பனாக உன் வாழ்க்கையை எப்படி மணமுடிப்பார்? எப்படி வாழ்க்கை துணையாக மாற்றுவார்? அதனால்தான் என் செல்ல பிள்ளையே சில விஷயத்தை காலதாமதம் ஏற்படுத்துகிறேன். இது ஒரு சில பிள்ளைகளுக்கு தெரிவதில்லை. அவர்கள் என்னையும் மீறி செய்த சில விஷயங்களுக்கு சின்ன சின்ன தண்டனைகளை கொடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றேன். கண்டிப்பாக அவர்கள் இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் என்னுடைய செல்ல பிள்ளையின் கண்ணீரை பார்த்து சில பேர் ரசித்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சில பேர் அவமானப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சில பேரோ, நீ எல்லாம் எங்கு உயர்ந்துவிடப் போகிறாய், நான் மட்டும் இல்லை என்றால் உன் வாழ்க்கையே மண்ணாக மாறிவிடும் என்று தூற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் கண்முன்னே என் செல்ல பிள்ளையை நான் வாழ வைக்க வேண்டும் என்று வைராக்கியமாக இருக்கிறேன். அது மட்டுமல்ல, இன்றிலிருந்து உன் வாழ்க்கையிலும் நான் வரப்போகிறேன், வந்தும் விட்டேன். ஏனென்றால் நான் வந்ததால் தான் இந்த வாக்கினை உன் கண்ணில் பட்டிருக்கிறது, நீ கேட்கவும் செய்திருக்கிறாய். நான் உன் வாழ்க்கையில் வரவில்லை என்றால் இதையெல்லாம் நீ பார்க்கவும் முடியாது. என்னுடைய உருவ புகைப்படமாக இருக்கட்டும், உருவ சிலையாக இருக்கட்டும், நீ என்னை பார்க்கவே முடியாது. இதுதான் சத்தியமே தவிர எப்பொழுதும் நான் உனக்கு துணையாக இருக்கலாம் என்று முடிவு செய்து விட்டேன். உன் வாழ்க்கையை உயர்த்தலாம் என்று நான் முடிவு செய்து விட்டேன். ஒவ்வொரு தருணமும் உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் உன்னை வழி நடத்த நான் இருக்கிறேன். எதற்காகவும் நீ கவலைப்பட வேண்டாம். உனக்கான அனைத்தையும் இன்றே நான் செய்ய ஆரம்பிக்கப் போகின்றேன். ஆனால் இன்று நீ ஒரு முடிவு செய்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? என் வாழ்க்கை உயரப் போகின்றது. என் வாழ்க்கையில் நான் இழந்த அனைத்தையும் என்னுடைய அப்பா கருப்பண்ணசாமி கொடுக்கப் போகின்றார். ஒவ்வொரு தருணமும் நான் மகிழ்ச்சியாக என் வாழ்க்கையினை வாழப் போகின்றேன். ஒவ்வொரு தருணத்திலும் என்னுடைய அப்பா என் கூட இருக்கின்றார் என்று இந்த தாரக மந்திரத்தை மட்டும் தினமும் ஒரு முறை சொல். அதுவே போதுமானது. நிச்சயமாக எந்த உதவியாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட விஷயமாக இருக்கட்டும், என்னுடைய உதவி என்பது நீ கேட்காமலே உன்னுடைய இல்லம் தேடி ஓடோடி வரும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீ எல்லளவு கூட சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் வெள்ளிக்கிழமை நான் சொல்வது போல 2 அகல் விளக்கு நீ ஏற்ற வேண்டும். சிகப்பு திரி போட்டு என் புகைப்படத்திற்கு முன்னாலோ அல்லது சிலைக்கு முன்னாலோ ஒரு அகல் தீபத்தை ஏற்றிவிட்டு, அப்பா என் இல்லம் தேடி வாருங்கள், என்னுடைய கஷ்டத்தை பாருங்கள் என்று அழுது கொண்டு சொல்லாதே. என்னுடைய அப்பா வரப்போகிறார்கள் என்று ஆனந்த கண்ணீரோடு சொல்ல வேண்டும். அப்படி எனக்காக நீ செய்வாயானால் நான் உனக்கான ஒரு பேரின்ப செய்தியை மட்டுமல்லாமல் அந்த பேரின்பத்தை உன் வாழ்வில் நிகழ்த்தப் போகிறேன். நம்பிக்கையோடு கேள், எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் மட்டுமல்ல, என்னுடைய அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.